இந்த முறை நான் உம்ராவிற்கு போயிருந்த நேரம் சில வித்தியாசமான காட்சிகளை மக்கா மதீனாவில் காண கிடைத்தது எனக்கு. குறிப்பாக சொல்ல போனால் உம்ரா செய்தவர்களில் பெரும்பாலானோர் பெண்களாகவே இருந்தனர். ஒருவேளை இது சன நெருக்கடி இல்லாத காலம், அதனால் உம்ரா செய்வது சுலபம் என்பதால் வந்திருந்தார்கள் என்னவோ தெரியவில்லை. அவர்களே கௌபத்துல்லாவில் அதிகமாக இருந்தனர். அதிலும் திருமணம் முடித்த இளம் வயது பெண்கள் மற்றும் வயதான மூத்தம்மாமார்கள் ஆர்வமாக உம்ரா செய்வதையும் கௌபத்துல்லா முன்னின்று ஐவேளையும் தொழுவதற்காக ஆர்வமாக வருவதையும் காண கிடைத்தது எனக்கு. அதில் ஒரு மூத்தம்மா வளைந்த முதுகோடு நடக்கவே முடியவில்லை. அவக்கு நடக்க முடியாவிட்டால் என்ன, துணைக்கு தடி இருக்கே என்று தடியோடு ஊன்றி ஊன்றி கௌபத்துல்லா நோக்கி வேகமாக நடந்து சென்ற காட்சியை பார்த்தபோது உண்மையிலேயே கண்களில் கண்ணீர் வந்துவிட்டது எனக்கு. இதென்ன பெரிய விஷயம், அவ்வளவு சன நெருக்கடியிலும் கால்களே இல்லாத ஒருவர் கை கொண்டு நடந்து கௌபத்துல்லாவை 7 முறை வலம் வந்த காட்சியை பார்த்தபோது யா அல்லாஹ், நடக்கவே முடியாத உம்மா வாப்பாவை தள்ளு வண்டியில் வைத்து கௌபத்துல்லாவை நோக்கி சென்ற காட்சியை பார்த்த போதெல்லாம் எனது உம்மா வாப்பாவிற்கும் வயதாகிவிட்டது என எத்தனை நாளைக்குத்தான் நான் உயிரோடு இருக்க போகிறேன், வாப்பா உம்மா உயிரோடு இருக்க போறாங்க, ஒரு முறையாவது வாப்பா உம்மாவோடு வந்து உம்ரா செய்ய வேண்டும் என்று நினைத்தவனாய் இஸ்லாத்தை பற்றி நாம் படிக்கும் போதெல்லாம் அல்லது ஹதீஸ்களை வாசிக்கும் போதெல்லாம் அதில் சொல்லப்படும் சம்பவங்களை காட்சிகளாக கற்பனையில் நினைத்து வைத்திருப்போம் இல்லையா? அப்படி நினைத்த காட்சியெல்லாம் கண்முன்னே வரும்போது மெய் சிலிர்த்து கண்களின் ஓரமாய் கண்ணீர் வடிந்தது உண்மையிலேயே மறக்க முடியாத அனுபவம் தான். கௌபத்துல்லாவை நோக்கி செல்லும் மற்றும் வெளியாகும் ஒவ்வொருவருக்கும் இலவசமாக கொடுக்கப்படும் தேநீர் மற்றும் பண்ணை வாங்கி சாப்பிட்டது, ஜம்ஜம் நீரூற்றுகளின் ஒன்றின் அருகிலிருந்து ஜம்ஜம் நீர் எடுத்த காட்சி, கௌபத்துல்லா வாசலில் சுதந்திரமாக பறந்து திரியும் பறவைகளுக்கு தீனி போட்ட காட்சி எல்லாம் இந்த உம்ராவில் எனக்கு கிடைத்த பொக்கிஷமாக பாதுகாக்க வேண்டிய அனுபவங்கள். பாங்கு சொல்லும் நேரமாகினால் சவுதி போலீசார் கடைகளுக்கு முன் வந்து பள்ளிக்கு போங்க என்று சொல்வார்கள் என்று நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதையும் பார்க்க கிடைத்தது எனக்கு. உண்மையை சொல்ல போனால் போலீஸ் வந்து பள்ளிக்கு போகச் சொல்கிறார்களோ இல்லையோ, பள்ளியில் பாங்கு சொல்லும் போது கடையை அடைத்தும் அடைக்காமலும் எல்லோரும் பள்ளி வாயிலுக்கு செல்கிறார்கள். உம்ரா முடித்த கையோடு மதீனாவுக்கு சென்றிருந்தேன். மஸ்ஜிதுன் நபவியில் தொழும்போது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுத இடத்தில் நானும் தொழுகிறேன் என இந்த பாக்கியத்தை தந்த அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தியவனாய் மதீனாவுக்கு சென்றால் ஏதோ ஒரு சாந்தமான மனநிலை வருவதையும் ஏதோ பழக்கப்பட்ட இடத்தில் தான் இருக்கிறோம் என்று ஒவ்வொரு முறையும் செல்லும் போதெல்லாம் காந்தம் போல் கவர்ந்து இழுக்கிறது இந்த மதீனா. மதீனாவுக்கு சென்றவர்களுக்கு இப்படி அனுபவம் இருந்திருக்கும். பேசாமல் இங்கேயே எங்கேயோ ஏதோ ஒரு இடத்தில் வேலை செய்து ஐவேளையும் மஸ்ஜிதுல் நபவியிலேயே தொழுது விடுவோம் என்று என்ன தோன்றியது எனக்கு. பொதுவாகவே உணர்வுகளை தூண்டிவிடும் காட்சிகளும் இரட்டை அர்த்த வார்த்தைகளும் மலிந்து கிடக்கும் சமூகத்தில் சமூக ஊடகங்களில் ஊறிப்போய் கெட்டு போய்விடக் கூடாது என்ற எண்ணமும், சந்தர்ப்பம் கிடைக்கும் நேரமெல்லாம் கௌபத்துல்லாவை காணப்போக வேண்டும், அங்கு நின்று துவா கேட்க வேண்டும் என்ற ஆசையினாலும் தான் 3-4 நாட்கள் தொடர் விடுமுறை கிடைக்கும் நேரங்களிலெல்லாம் துபாயிலிருந்து நான் சவுதிக்கு போவதுண்டு. நாட்டில் இருந்திருந்தால் இப்படி உம்ராவிற்கு போயிருக்க சந்தர்ப்பம் கிடைத்திருக்குமோ என்னவோ தெரியவில்லை. குறிப்பாக வளைகுடா நாடுகளில் வேலை செய்பவர்களுக்கு இப்படியான லீவுகள் வரும்போது உம்ரா செய்வதற்கு நல்லதோர் சந்தர்ப்பமாக அமையும். ஒப்பீட்டளவில் செலவும் குறைவு. ஒன்றை சொல்ல மறந்துவிட்டேன் நான். உம்ரா என்பது அல்லாஹுக்காக நன்மை வேண்டி நாம் செய்வது. அந்த நேரத்தில் அல்லாஹ்வின் நினைவோடுதான் இருக்க வேண்டுமே தவிர வீணான விடயங்களில் ஈடுபடக்கூடாது என்பதற்காக இங்கு நீங்கள் பார்க்கும் இந்த காட்சியெல்லாம் உம்ரா செய்யும் நேரத்தில் எடுக்கப்படவில்லை என்பதை கவனித்துக் கொள்க. இவ்வளவு தூரம் போயிருக்கிறோம், நன்மை கிடைக்க வேண்டும் இல்லையா? நீங்கள் இப்போது பார்க்கும் இவர்கள் எல்லாம் ஒரே திசை நோக்கி நடந்து செல்வது எல்லாம் ஒன்றே ஒன்றுக்குத்தான். யா அல்லாஹ், ஏதோ அறிந்தும் அறியாமல் பாவம் செய்து விட்டோம் நாங்கள், எங்கள் மீது கருணை காட்டி மன்னித்து விடுவாயாக. வாழ்க்கையில் ரொம்ப மன கஷ்டமாக இருக்கு யா அல்லாஹ், நீதான் அந்த கஷ்டத்தை எல்லாம் போக்கிவிட்டு மேலான சுவர்க்கத்தை எங்களுக்கு தந்து விடுவாயாக என்ற ஒரே ஒரு குறிக்கோளுடன் தான் எல்லோரும் ஒரே திசை நோக்கி செல்கிறார்கள். அல்லாஹ், நீதான் இவர்கள் ஒவ்வொருவருடைய துவாக்களையும் அங்கீகரித்து எங்களுக்கும் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை, அதிலும் குறிப்பாக உம்மா வாப்பாவோடு சேர்ந்து உம்ரா செய்யணும், கருணை கொண்டு அந்த பாக்கியத்தை வாழ்க்கையில் ஒரு தடவையாவது தந்து விடுவாயாக யா அல்லாஹ்.